London ல இருந்து வந்திருக்கிறேன்.
And also my friend is U K, also coming from the Turkey.
The colours. I love all of the colours of the different.
இதில் இலங்கை என்று பச்சை குத்தி வச்சிருக்கிறார். அது நடைபெற்ற பல பல சுவாரஸ்யமான விடயங்கள்.
Uh, this is the biggest temple.
Jaffna is very beautiful cities and very different uh, culture.
அவருக்கு நல்லா பிடிச்சிருக்கு. அது வேட்டி போடுறது.
மக்கள் புட்டை சூ
நல்லூரை பற்றி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
வணக்கம் உறவுகளே, இன்று எல்லோரும் எதிர்பார்த்திருந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான மஞ்ச திருவிழாவானது மிக சிறப்பாக நடைபெற்று முடிவடைந்துள்ளது. அந்த வகையிலே இன்றைய திருவிழாவில் நடைபெற்ற பல பல சுவாரஸ்யமான விடயங்கள் இந்த காணொலியில் இருக்க போது பல வெளிநாட்டவர்கள் வந்துள்ளார்கள். அதே மாதிரி எங்களுடைய புலம்பெயர் தேசங்களிலிருந்து பலர் வந்துள்ளார்கள். அதே மாதிரி சில புலம்பெயர் உறவுகள் தங்களுடைய உணர்வுபூர்வமான பல வெளிப்பாடை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். வெளிநாட்டவர்கள் தங்களுடைய உணர்வு ரீதியான பல விஷயங்களை எங்களோட வந்து கதைச்சிருக்கிறோம். அதே மாதிரி இன்றைய திருவிழாவில் நடைபெற்ற ஒவ்வொரு முக்கியமான விடயங்களையும் சேர்த்து தொகுத்துள்ளோம் இந்த காணொலியில். தயவுசெய்து எல்லா முழுமையாக பார்த்தீங்கள் என்றால் அதுக்கான முழு விடயங்களை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். சரி, இன்றைய தன்னோட சேனலுக்கு வாரீங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசாமி கோயில் ஆலயத்தில் எல்லோரும் எதிர்பார்த்திருந்த அந்த மஞ்ச திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கானது என்னும் சொற்ப வேளையில் ஆரம்பிக்கப்பட போகின்றது. மக்கள் எல்லோரும் அதனை பார்ப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அந்த அழகான காட்சி, மஞ்சமானது தயார் நிலையில் நிற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். கொடித்தம்ப பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனும் சற்று நேரத்தில் வசந்த மன்ற பூஜையுடன் சாமி தூக்கப்பட்டு யாகத்துக்கு சென்று அதன் பின்னர் பக்தர்களுடைய அந்த பக்தி மலையோடு வழியால் வருகின்ற அந்த அழகான காட்சியையும் இன்று நடைபெறப் போகின்ற பல விடயங்களையும் சுவாரஸ்யமான விடயங்களையும் வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம். பின்னால் சரியாக அந்த சூரியன் நிற்கின்ற அந்த காட்சி, அழகான அந்த மஞ்சம் நிற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். மிக அழகான வேலைப்பாடுகளுடன் நிற்கின்ற அந்த மஞ்சம், மயிலில் முருகப்பெருமான் நிற்பது போன்ற அந்த சிற்பம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல சுற்றவர பாவைகள் காணப்படுகின்றது. இடத்திலிருந்து சாமியானது வருகின்ற அந்த அழகான காட்சி.
இந்த சாமியை சுற்றி மிக அழகான அந்த குடைகள் பிடிக்கப்படும் முறை வந்து மிக அழகாக இருக்கின்றது.
பக்த அடியார் கூட்டத்தோடு அந்த சாமியானது யாகத்துக்கு செல்கின்ற அந்த அழகிய காட்சியினை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
Hi, where are you from?
Hi. Um, I'm from uh, Vanakkam.
வணக்கம்.
Um, I'm from England, London, London, England.
London. Uh, do you like uh, our culture and people?
Of course, this is why we come to Sri Lanka. So this is um, fourth time, third time Sri Lanka, first time Jaffna.
First time, Jaffna.
Yeah.
Uh, your dress code is uh, very beautiful. Our uh, traditional uh, dress code, uh, veti, shirt, uh, sari, oh, oh, all is beautiful.
Nandri, Nand- Nandri. Oh,
Uh, what do you think about? Uh,
I love it. I want to wear it in London. <laughs> But I don't think in London. I think here. Yeah. <laughs>
Yeah, it works here. Works really well here.
I love the colours. I love all of the colours of the different um, saris. I think it's beautiful.
uh, sir, beautiful.
I think we need more colour in London. <laughs>
Uh, tell me about your experience.
Right. Hi, I'm David. I'm from also from London. Uh, we just arrived in Jaffna today. Uh, and uh, as Celia said, w- this is the first time we have been to Jaffna. And to arrive on a day where it's a big celebration, a big cultural festival, is very special.
Very special.
Yeah.
Okay,
Nandri.
Nandri, Nandri, Nandri.
நன்றி. கலாச்சார உடையிலே வருகை தந்திருக்கின்ற வெளிநாட்டவர்கள் மற்றும் எங்களுடைய புலம்பெயர் உறவுகள், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அனைத்து மக்களும் வெளி இடங்களில் இருந்தும் இன்னும் சற்று நேரத்தில் சாமி வர இருப்பதனால் வந்து குவிந்த வண்ணம் இருக்கின்றார்கள்.
வணக்கம்.
எந்த நாட்டிலேருந்து வாரீங்கள்?
நாங்கள் டென்மார்க்லேருந்து வந்திருக்கோம்.
டென்மார்க்லேருந்து.
ஆமாம்,
எவ்வளோ வருஷத்துக்கு பிறகு வாரீங்கள் இங்கே?
நான் ஒரு வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு தரம் பாருங்க.
ரெண்டு மூணு.
நல்லூர் என்றாலே தனியொரு விட ம மகிமை தானே.
ம்,
நல்லூரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னு சொன்னால் மக்களும் அப்படி நீட்டாக இருக்குது. க்ளீன் ஸ்ரீலங்கான்ற சொல்லுக்கு எடுத்துக்காட்டே நல்லூர் தான்.
உண்மைதான் உண்மைதான். நீங்கள் ப- பழைய காலங்களில் இங்கே வேற எத்தனை ஆண்டு போனிருக்கீங்க டென்மார்க்கு?
நான் எண்பத்தாறாம் ஆண்டு.
எண்பத்தாறு. முந்தைய கால திருவிழாக்கும் இப்போ என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
பெருசாக என்ன என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கோழியே ஒரு நாள் பின்னுக்கு போக இல்லை.
என்ன இப்போ
இன்னும் என்ன வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு தான் இருக்குது. எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது.
சரி, நீங்கள் எங்கட உறவுகளுக்கு என்ன, யாழ்ப்பாணம் உறவுகளுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
என்ன இப்படி எல்லாரும் துப்புரவாக எல்லா இடமும் இருந்தால் இன்னும் வடிவாக இருக்கும். ஏன்னா இப்போ டென்மார்க்கில் வந்து க்ளீன் ஸ்ரீலங்காவில் க்ளீன் டென்மார்க் இல்லை, மக்கள் க்ளீன் பண்ணி கொண்டே தான் இருக்கிறாங்க. அரசாங்கம் செய்கிறத விட மக்கள் க்ளீனாக இருக்கிறாங்க. இப்போ என்ன இலை உதிர் காலம் என்றாலும் இல்லை தளிர்காலம் எல்லா காலமும் ஒரே மாதிரி தான், க்ளீன் தான்.
ஆனால் அதே மாதிரி இங்கேயும் இருந்தால் அதுவும் யாழ்ப்பாணத்தை எடுத்து காட்டணும். இப்போ இந்த அரசாங்கம் சொல்லி ஏன்ட்டு இல்லை, இந்த நாட்டில் இங்கே அதுவும் யாழ்ப்பாண மக்களின் கலாச்சாரம் அது தனிப்பட்ட ஒரு கலாச்சாரம், நாங்களும் எடுத்து காட்டணும். எங்களாலே முடியும். அரசாங்கம் சொல்லித்தான் செய்யணும் இல்லை. என்ன இப்போ நல்லூர் மாதிரி இருக்கணும். ஒரு கஞ்சல் குப்பை இல்லை, ஒரு நாய் நாய்கள் இல்லை, மாடுகள் இல்லை, அந்தந்த இடத்துல அதுகள் இருந்தால் இன்னும் க்ளீன் தான்.
சரி, எங்களோட இந்த அனுபவ பெருமை மிக்க நன்றி.
சேவல் போன்ற அந்த சிலையோடு கீழ் இருக்கும் அந்த வாகனத்தில் அலங்காரா நல்லூரா என்று கோஷம் எழுப்பதற்கான அந்த ஒளி வாங்கிகள் எல்லாம் இதில் பொருத்தப்பட்டிருக்கும்.
இந்த சேவல் இருக்கின்ற
யாகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சி எனும் சற்று நேரத்தில் சாமியானது எல்லோரும் எதிர்பார்த்திருக்க மிகவும் ஆரவாரத்துடன்.
சாமியானது ஜாகத்தில் நிற்கின்ற அந்த அழகான காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். எல்லோரும் எதிர்பார்த்த அந்த அழகிய காட்சி, இந்த வருடத்துக்கான அந்த மஞ்ச திருவிழாவுக்காக சாமியானது மிக அழகாக ஆடி அசைந்து அந்த பொன்னுர சாத்துப்படியோடு தங்க ஆபரணங்கள் மினுங்க மிடுக்கோடு வருகின்ற அந்த அழகிய காட்சி. நெல்லையம்பதி முத்துக்குமாரசாமியின் மிக அழகான அந்த மிடுக்கான தோற்றத்தோடு மஞ்சம் ஏறுவதற்காக அந்த பொன்னுர சாத்துப்படியோடு குடைகளும் அதற்கெனவே மிக சிறப்பாக பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. வேறெந்த கோயிலும் இல்லாதவாறு இந்த குடையை ஒரு வித்தியாசமான முறையில் பிடிப்பது இருமாப்பாக சொல்ல முடியும் நல்லூரில் மட்டும்தான். மெல்ல மெல்ல சாமியானது இருக்கின்ற அந்த காட்சி பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த காட்சியை பார்ப்பதற்காகவே எல்லா பக்தர்களும் காத்திருப்பார்கள்.
நல்லூர் கந்தசாமி கோயிலினுடைய மஞ்ச திருவிழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்கள் புடை சூழ இந்த திருவிழாவானது மிகவும் ஆரவாரமாக பல வெளிநாட்டவர்கள், பல புலம்பெயர் தமிழர்கள் எல்லோருமே வந்திருக்கின்றார்கள். அந்த
எல்லோரும் எதிர்பார்த்த அந்த மஞ்சம் மெது மெதுவாக இழுக்கப்படுகின்ற அந்த அழகிய காட்சி. பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க அந்த முன் கோபுரத்தின் வழியாக மஞ்சமானது ஆடி அசைந்து நகர்வடைந்து செல்கின்ற அந்த காட்சி.
பக்தர்களோடு அந்த பஜனையோடு மிக அழகாக அந்த மஞ்சம் செல்கின்ற அந்த காட்சி. பின்னால் மின்சாரத்துக்கான அந்த இயந்திரமும் வந்து கொண்டிருக்கின்றது.
நல்லூரா கார்மாமிசை காலன்வரின் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவான் தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடிய தொடு கார்மாமிசை இந்த பூமியிலே கார்மாமிசை காலன்வரின் யமன் என்னை கொண்டு போக கரிய எருமை கடாவில் வரும்போது குமரா முத்துக்குமரா நீதான் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். என்னை காக்க தேரிலே வந்து எதிரப்படுவாயோ முத்துக்குமரா. கார்மாமிசை காலன் வரின் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே என்னை காக்க யமனிடம் இருந்து என்னை காக்க என் முன்னே வந்து எதிரப்படுவாய். முத்துக்குமரா என் முன்னே வந்து எதிரப்படுவாய். பலன் என்னும் அசுரனை ஜெயித்தவனே, பலன் என்னும் அசுரனை ஜெயித்தவனே, இந்திரனுடைய அமராவதி நகரை காப்பதற்காக சூரபன்மாவை மாமர வடிவிலே இருந்த சூரனை வென்று அழித்தவனே குமரா, குதிரை போன்று கம்பீரமாக ஆடுகின்ற மயில் மீது நீ வருவாயோ, தேர் மீது நீ வருவாயோ, காலம் வரும் பொழுது என்னை காக்க அந்த கரிய எருமையிலே என்னை கொண்டு போக காலம் வரும் பொழுது என்னை காக்க குமரா முத்து குமரா வருவாயே எதிரப்படுவாயே வடிவேலவனே நல்ல எம்பதி முத்துக்குமரா.
மஞ்ச திருவிழாவை காண்பதற்காக படையெடுத்து வந்திருக்கும் முருகனின் படையணியை பாருங்கள். பார்ப்பதற்கே ஒரு கண்கொள்ளா காட்சி அல்லவா?
Kubera வாசல் கோபுரத்தை நோக்கி ஆடி அசைந்து வருகின்ற அந்த அழகிய காட்சி.
Uh, my name is Kaan, uh, coming from Turkey, and also my friend is İlke, also coming from the Turkey. Uh, we love the people of the Sri Lanka because they are so kind, so helpful, so uh, generous actually. Uh, that's why we love this country. Uh, it's our first time actually because we didn't come before, and uh, it's our uh, five days in here. Also in Jaffna is the first day, and uh, very delightful, very, very uh, delicious foods you are making, especially the roti. Roti is awesome. <laughs> And that's why I'm talking about anything like that.
How do you feel today?
Sorry?
How do you feel today, our festival?
Uh, actually, this is our second day of the festival. We arrived yesterday too, and uh, it's very crowded today, especially. Uh, and also your culture is very interesting because we don't know about your culture, about your religion, about your anything else, but it sounds and uh, uh, it's like Islamic some kind of way because of the sounds of your uh, religion, yeah, you know? And uh, other things are different actually, but it's very uh, delightful to see here, yeah.
Ben konuşmam.
<laughs> Let's talk a little bit.
Ben konuşmayı sevmiyorum. Hayır.
<laughs>
<laughs> Okay. Uh, today is uh, in Jaffna is very different experience in the. Okay, it's okay. Uh, Jaffna is very beautiful cities and very different uh, culture because of uh, another like uh, my culture. So uh, Sri Lanka is very very beautiful city and green and um, very different uh, sea, uh, tree, um, peoples, clothes, col- uh, very very different. So I like it. <laughs>
When do you next plan? Your next plan?
Uh, yes, uh, uh, we will go to uh, Kandy and uh, we uh, enjoy uh, we enjoy and uh, attempt a, a festival in Kandy, uh, so that after uh, go to Colombo. Yeah.
முன் கோபுரத்தோடு சேர்த்து அந்த மஞ்சத்தை பார்க்கும்போது அப்படியே சேர்ந்து நிற்பது ஒரு ஒரு பெரிய ஒரு மஞ்சம் நிற்பது போன்ற ஒரு உணர்வை எங்களுக்கு கொடுத்துச்சு.
Hello.
Hello.
Uh, where are you from?
Uh, London.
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 How's your experience uh, today?
Amazing. So it's great to experience the culture, and I know uh, this is the biggest temple in Jaffna, so very nice.
நீங்க சொல்லுங்க, நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க?
London ல இருந்து வந்திருக்கிறேன்.
London ல இருந்து. உங்களுக்கு என்ன மாதிரி எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் வாரீங்க அந்த திருவிழாக்கு?
கடைசி வருஷம் தான் வந்தது. ஆனா இதை பார்க்க வரையில கனநாளா. அப்ப இதான் முதல் தரம் அவர் பார்க்கறது அந்த நல்லூர் திருவிழாண்டு.
அவர் இதில் இலங்கைன்னு பச்சை குத்தி வச்சுக்கிறார், அது என்ன ரீசன்?
நாங்க அங்கதான் பிறந்த வளர்ந்த நாங்க. ஆனா இங்க மூவ் பண்ணிட்டோம். அப்ப அதுக்காண்டி இலங்கை என்று ப்ரௌடா குத்தி இருக்கிறார்.
Everyone is very welcoming. Um, obviously, I'm white in Sri Lanka, so everyone looks, but everyone likes to come and talk to me. And uh,
So do you marry Tamil girl?
oh, oh, uh, <laughs> uh,
<laughs> Tell me that experience, Tamil girl.
uh, the food, the food is amazing.
Tamil culture.
Uh, <laughs> the, yeah, the food is the best, and everyone is very welcoming.
சேர்ந்தில்லை.
So I enjoy it very much. And now we live here, so I get to experience more. And I'm learning Tamil, so
நீங்கள் சொல்லுங்கள்.
Um, அவருக்கு நல்லா பிடிச்சிருக்கு. அதுவும் வேட்டி போடுறது ரொம்ப பிடிக்கும். Um, இங்க வந்து மூவ் பண்றதென்றால் அவர் தான் தொடங்கினது. என்றால் அவருக்கு London பிடிக்காது. அப்ப நான் ஸ்லோன் என்று தான் கேட்டு நான் விருப்பம் என்று லா- கடைசி வருஷம் தான் வந்தது. அவருக்கு நல்லா பிடிச்சிருக்கு. அப்ப நாங்க வந்து மூவ் பண்ணிட்டோம் பெர்மனன்ட்.
ஓகே, நீங்கள் உங்களோட அனுபவ பகிர்வு உங்களோட கதைச்சதுக்கு தே- நன்றி.
தேவாரமானது முடிந்த பின்னர் மஞ்சமானது ஆடி அசைந்து அந்த இருப்பிடத்தை நோக்கி நகர்ந்து செல்ல போகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். மக்கள் வெள்ளம் படையெடுத்து நிற்கின்றார்கள். அதன் நடுவிலே மஞ்சம் மெது மெதுவாக நகர்ந்து வருகின்றது. மக்கள் வெள்ளத்தின் நடுவே மஞ்சமானது நகர்வடைந்து இருப்பிடத்தை நோக்கி நகர்வடைந்து வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். அல்ல கடலில் திரண்ட அந்த மக்கள் அரோகரா அரோகரா எனும் கோஷத்தோடு அந்த மஞ்சமானது வருகின்றது. மஞ்சத்தை இழுப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட வடமானது பக்தர்களால் கொண்டு செல்லப்படுகின்ற அந்த காட்சி. சாமியானது இறக்குவதற்கான தயாராகின்ற அந்த செயற்பாடுகளை வந்து பார்க்கின்றோம். அதுக்கேற்ற மாதிரி அவர்கள் எவ்வாறு அந்த சாமியை இறக்க வேண்டுமோ அதுக்கேற்ற முறையில் அந்த கருவியை வந்து இயக்கி அதிலிருந்து மெல்ல மெல்லமாக சாமியை இறக்குகின்ற அந்த காட்சியோடு சாமியானது உள்ளுக்கு போகின்ற அந்த மிக சிறப்பான இன்றைய இறுதியாக நடைபெறுகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம்.
சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சிறந்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.